நண்பர்கள் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, முரா எருமை கிடாரி, நல்ல குணம் கொண்ட எருமை கிடாரிங்க விற்பனைக்கு இருக்குதுங்க. இது வந்து ஹெவி சைஸுங்க, அழகிய பெருங்கூட்டு 2 பல்லுங்க, நல்ல குணங்க. சினையூசி போட்டு 60 நாள் தான் ஆச்சுங்க. இன்னும் செனை உறுதி செய்யப்படலைங்க. இதன் தாய் வந்து நல்ல கறவை திறன் கொண்டதுங்க. இதோட தொடர்பு எண் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேங்க, பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணியோ இல்லை நேரில் போயோ கேட்டு வாங்கிக்கோங்க. இடம் பார்த்திங்கன்னா கரூர் பரமத்திங்க, கரூர் மாவட்டங்க, கரூர் பரமத்திங்க. கால் பண்ணி நேரில் போயோ கால் பண்ணியோ கேட்டு வாங்கிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.